தில்லை வாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன்; திருநீலகண்டத்து குயவனர்க்கு அடியேன்; இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன்; இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்; வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன்; விரிபொழில் சூழ் குன்றையார் விறல் மிண்டற்கடியேன்; அல்லி மென் முல்லை அந்தார் அமர் நீதிக்கு அடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன்; ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன்; கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன்; கடவூரில் கலயன் தன் அடியார்க்கும் அடியேன்; மலை மலிந்த தோள் வள்ளல் மானங்கஞ்சாறன், எஞ்சாத வாள் தாயன் அடியார்க்கும் அடியேன்; அலை மலிந்த புனல் மங்கை ஆனையர்க்கு அடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன்; முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன்; செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன்; திருக்குறிப்பு தொண்டர்த்தம் அடியார்க்கும் அடியேன்; மெய்மெய்யே திருமேனி வழிபடா நிற்க, வெகுண்டெழுந்த தாதை தாள் மழுவினல் எறிந்த, அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. திருநின்ற செம்மையே செம்மையாக் கொண்ட திருநாவுக்கரையன் தன் அடியார்க்கும் அடியேன்; பெருநம்பி குலசிறை தன் அடியார்க்கும் அடியேன்; பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன்; ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன்; ஒலி புனல் சூழ் சாத்தமங்கை நீல நக்கரடியேன்; அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
வம்பராவரி வண்டு மணம் நாற மலரும் மதுமலர் நல் கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்க்கடியேன். கார்கொண்ட கொடை கழற்றிற்றறிவார்க்கும் அடியேன். கடல் காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றன் கலந்தை கோனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபதற்கு அடியேன். கை தடிந்த வரிசிலையன் கலிக்கம்பன் கலியன் கழல் சத்தி வரிஞ்சயர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொல்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொன்கழற் சிங்க நடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பியிடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியேன்; புடை சூழ்ந்த புலியதல் மேல் அரவு ஆடாடி, பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்த்துணைக்கும் அடியேன்; அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பத்தராய்ப் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன்; பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்; சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன்; திரு ஆரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன்; முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன்; முழு நீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன்; அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன்; தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன்; திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன்; என்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவர்பார் ஆரூரில் அம்மானுக்கன்பராவாரே. ஆரூரில் அம்மானுக்கன்பராவாரே. ஆரூரில் அம்மானுக்கன்பராவாரே.